ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான இறை நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, பூலோகம் போற்றும் poondi புதுமை மாதாவின் பாசமான பக்தர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வருகின்ற ஆண்டின் ஜூபிலியை பற்றி சொல்லும்போது நாம் எல்லாரும் பில்கிரிம்ஸ் ஆஃப் ஹோப், எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று சொல்லியிருக்கிறார். அதை மையமாக வைத்துதான் நாம் கொண்டாடப் போகின்றோம். நம்முடைய அன்பு தாய் நமக்கு கொடுக்கப்பட்டதற்காக, குழந்தையாக பிறந்ததற்காக இந்த நாட்களிலே நாம் நன்றி கூறிக்கொண்டிருக்கிறோம். அந்த தாயும் எதிர்நோக்கின் திருப்பயணிதான். பாருங்கள், அன்பு செய்கிறவர்கள் பயணம் செய்துதான் ஆக வேண்டும். அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் பெரும்பாலோர் பல ஊர்களிலிருந்து பயணம் செய்து இங்கே வந்திருக்கிறீர்கள். திருப்பயணிகள் நீங்கள். ஆண்டவர் மீது, அன்பு தாய் poondi மாதா மீது உங்களுக்கு இருக்கிற அன்பு இந்த பயணத்தினால் வெளிப்படுகிறது. சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, எனக்கு பஸ்ஸில் போனால் வாந்தி வரும், ட்ரெயினில் போனால் வாந்தி வரும், நான் வரல, நான் வீட்டிலே இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஐயோ, எனக்கு எங்கேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் தெரியாது, நான் எந்த பயணத்துக்கும் வரமாட்டேன், வீட்டிலே உட்கார்ந்துருக்கிறேன் என்றெல்லாம் சில பேர் எல்லாம் சொல்லுவார்கள். பயணிப்பவர்கள் சிரமம் இல்லாமல் அந்த பயணத்தை மேற்கொள்வதில்லை. இன்றைக்கு முதன் முதலாக நாம் பயணிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். பாருங்கள், நான் ஆண்டவருக்கு அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றவுடனே வானதூதர் கபிரியேல் நம் தாயை விட்டு அகன்றார். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38வது வசனம்.
39வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், உடனே மரியா புறப்பட்டு யூதேயா மலை நாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார் என்று வாசிக்கிறோம். பாருங்கள், எதற்காக சென்றார்? எலிசபெத் அம்மாவை வாழ்த்த சென்றார், உடனிருக்க சென்றார், பணிவிடை புரிய சென்றார். அம்மா செய்த ஒரு சில பயணங்களை சிந்தித்து பார்க்க உங்களை அழைக்கிறேன், பாருங்கள். பிறகு அவர் செய்த பயணம் லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 4 குறிப்பிடப்பட்டுள்ளது. செசார் அகுஸ்துவிடமிருந்து குடிக்கணக்கு கட்டளை 2:4 வாசிக்கிறோம். தாவீதின் வழி மரபினரான யோசேப்பும் மன ஒப்பந்தமான மரியாவோடு நாசரேத்தை விட்டு பெத்லகேமுக்கு பயணமாகின்றார். எவ்வளவு சிரமமான பயணம் அது. இளம் தம்பதியர் முதல் குழந்தைக்காக காத்திருக்கிறார்கள். நிறை மாத கர்ப்பிணி, அரசனுடைய கட்டளைக்கு பணிந்த பயணம், கணவரோடு உடனிருக்க பயணம். மாதா செய்த பயணத்தை பாருங்கள். 2ஆம் அதிகாரம் 22 வாசிக்கிறோம். எருசலேம் தேவாலயத்திற்கு பயணம், மோசேயின் கட்டளைக்கு பணிந்து ஆண்டவரை பிரியப்படுத்த இயேசுவை அர்ப்பணிக்க கோயிலுக்கு பயணம். பாருங்கள். மத்தேயு நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம், ஏரோதின் கொலை வாளுக்கு பயந்து குழந்தையை காப்பாற்ற எகிப்திற்கு பயணம். பாருங்கள், மத்தேயு நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 13 முதல் 14 வரை உள்ள வசனங்கள். சில மாதங்கள் கழித்து 2ஆம் அதிகாரம் 19-21 வரை ஏரோது காலமானதும் மீண்டும் இஸ்ராயேல் நாட்டுக்கு பயணம். அதுவும் யூதேயாவில் இருக்க வேண்டாம் என்று நாசரேத்தை நோக்கி பயணம். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 41 ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமை நோக்கி பயணம். குழந்தை உறவினரோடு இருப்பார் என்று நினைத்தார்கள். 3 நாள் வழிந்தடந்து விட்டார்கள். குழந்தையை தேடி பயணம்.
இது மட்டுமல்ல, வாழ்வு முழுவதும் நம் தாய் பயணத்தை மேற்கொண்டார்கள். உண்ணவில்லை, உறங்கவில்லை, தன் மகன் என்று கேள்விப்பட்டார்கள். பேய் பிடித்து விட்டது, அவர் பைத்தியம் என்றெல்லாம் சொன்னார்கள். மகனை தேடி பயணம். எல்லாவற்றை விட முக்கியமாக கல்வாரி மலைக்கு அவரை பின்தொடர்ந்து பயணம். சில பேர் மாடியிலிருந்து இறங்கி வர மாட்டாங்க. வீட்டுக்கு வந்தவங்களை வழி அனுப்ப கொஞ்சம் இறங்கி வாங்க, உடம்பு நல்லா இருக்கும். சில பேர் கீழே குனிய மாட்டாங்க, கை அழுக்காயிடுமா, கழுவிக்கலாம், கொஞ்சம் குனிந்து வேலை செய்யுங்கள். சில பேர் நடக்க மாட்டார்கள், கால் சோர்வாகி விடுமா. கடவுள் வல்லமையை கொடுப்பார், மான்குட்டி போல நடக்க. சில பேர் வேர்த்து போயிடும், நான் என்ன செய்யறது, ஒன்றும் செய்ய மாட்டேன் என்பார்கள். பிரியமானவர்களே, உண்மையாகவே அன்பு இருந்தால் இதற்கெல்லாம் நீங்கள் தயங்கவே மாட்டீர்கள். இன்னும் கொஞ்சம் பயணம் செய்வோம், வேறு வார்த்தையிலே இன்னும் கொஞ்சம் குனிவோம், இன்னும் கொஞ்சம் உழைப்போம். அன்பை தெரிவிக்க, அக்கறையை வெளிப்படுத்த நான் உழைப்பவர் என்பது எல்லாருக்கும் தெரியட்டும். அப்போதுதான் அம்மாவுடைய பிறப்பிலே நாம் மகிழ்வது போல நம்முடைய பிறப்பிலே மற்றவர்கள் மகிழ்வார்கள். குத்துக்கல் மாதிரி உக்காந்துக்கிட்டே சாப்பிட்றது, டிவியையே பார்க்கறது, மொபைலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இதுக்காகவா பிறந்தோம்? அதற்காக நாம் பிறக்கவில்லையே. பிரியமானவர்களே, மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு நான் சொல்ல வந்த இரண்டாவது செய்தி, நம்முடைய அன்பு தாய் எப்படி ஆச்சரியப்படுகின்ற ஒரு மனுஷி, வியப்புறுகின்ற ஒரு அன்பான பெண், சென்ஸ் ஆஃப் wonder என்று சொல்லுவார்கள். நம்முடைய தாய் உண்மையாகவே அந்த வியக்கின்ற ஒரு மனிதராகத்தான் இருக்கிறார்கள். பாருங்கள், எலிசபெத்தம்மா முதிர்ந்த வயதிலே கருவுற்றிருக்கிறார். அவர் வீட்டுக்கு வந்தார்கள். ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவரே என்று எலிசபெத்தம்மா நம் தாயை வாழ்த்தினார்கள்.
உடனே பாருங்கள், ஆண்டவர் செய்த அத்தனை காரியங்களையும் நினைத்து அவர்கள் பாடுகின்ற புகழ்ச்சி பாடல் நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நம்முடைய பிள்ளைகள் மிக அழகாக அம்மாவுடைய நன்றி பாடலை, வியக்கும் பாடலை, புரட்சி பாடலை, புகழ்ச்சி பாடலை மிக அழகாக பாடினார்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாம் பார்க்கிறோம் 2ஆம் அதிகாரம் லூக்கா நற்செய்தி 33 சிமையோன் ஆலயத்திலே அந்த குழந்தையை பற்றி எல்லாம் சொன்னார். உடனே சொல்லப்பட்டிருக்கிறது 2ஆம் அதிகாரம் 33 குழந்தையை பற்றி சொன்னதை கேட்டு அவருடைய தாயும் தந்தையும் வியப்புற்றனர். They wondered. They were amazed. வியப்புறாவிட்டால் உன்னிடம் கடவுள் இல்லை, திமிர் பிடிச்சவங்க நீங்கன்னு அர்த்தம். தொடர்ந்து நாம் பார்க்கிறோம். அங்க பாருங்க, திருப்பி வந்து குழந்தையை பார்க்கிறோம். அங்கே 12 வயது சிறுவன் என்ன அவர்கள் பெரிய பெரிய அறிஞர்களோடு ஞானிகளோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர்களெல்லாம் மலைத்து போனார்கள். தாயும் தந்தையும் பார்த்தார்கள். குழந்தையை பார்த்து என் பிள்ளை இப்படி பேசுத அப்படின்னு சொல்லி வியப்புற்றனர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வியப்புறுகின்றவர்கள் யார் தெரியுமா? தாங்களே பேசி கொண்டிருப்பவர்கள் அல்ல, மற்றவர்கள் பேசுவதை கேட்பார்கள். வியப்புறுகிறவர்கள் மற்றவர்கள் பேசுவதை உற்று கவனிப்பார்கள். எப்போது பார்த்தாலும் நீங்கள் பேசிக் கொண்டிருக்காதீர்கள், மற்றவர்களை பேச விடுங்கள். மற்றவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்திருங்கள். விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம் மோசேயின் அழைப்பை பற்றி. மோசே பாருங்கள், வியப்புறுகின்றார். எப்படி வியப்புறுகின்றார்? அவர் எரியும் முட்புதரிலே ஆண்டவருடைய அழைப்பை பெற்றபோது அவருக்கு வயது 80. பார்வோனுடைய அரண்மனையிலே 40 ஆண்டுகள், மிதியானிலே 40 ஆண்டுகள். 80 வயசு இருந்தாலும் he did not lose the sense of wonder. இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த முட்புதர் எரிகிறது, ஆனால் கருகி போகவில்லை, நான் பக்கத்திலே போவேன். இதுதான் நம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும். ஆர்வம் இருக்க வேண்டும்.
சிறு குழந்தைகளிடமிருந்து வயதான பாட்டி வரை எல்லாரிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் அழைக்கிறார் பாருங்கள். நம் ஆண்டவர் இயேசுவுக்கும் அந்த சென்ஸ் ஆஃப் wonder இருந்ததை பாருங்கள். அந்த நூற்றுவர் தலைவனுடைய நம்பிக்கையை பார்த்து, இஸ்ரவேலில் கூட இவ்வளவு நம்பிக்கையை நான் பார்த்ததில்லையே என்றார். அந்த கனானேய பெண்ணை பார்த்து, அம்மா, உன் நம்பிக்கை பெரிது, உன் மகள் நலம் பெறுவார் என்றார். இருமாப்பு பிடித்தவர்கள், செருக்கு பிடித்தவர்கள் தனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள் பாருங்கள். பிரியமான பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை பார்த்து வியப்புறுங்கள். எவ்வளோ நல்லா படிக்குது பாரு, எவ்வளோ அழகாக எழுதுது பாரு, எவ்வளோ பொறுப்பாக இருக்குது பாரு, வியப்புறுங்கள். உங்கள் கணவரை பார்த்து வியப்புறுங்கள். கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைக்கிறாரே, அதை வெளிப்படுத்துங்கள், அவர்கள் வளர்வார்கள். சென்ற வாரம் எங்கள் அன்பான தந்தை திருச்சி சென்ட் பால் செமினரில் அவர்களிடம் நான் பேசி கொண்டிருந்தேன். அவரோடு ஒரு சில பள்ளிகளுக்கு சென்று அந்த ஆசிரியர்களுக்கு நான் வாசித்த விவிலியத்தை எப்படி கேட்பது என்று கற்றுக் கொடுத்தேன். மீண்டும் மீண்டும் அவர் தன்னுடைய வியப்பை காட்டினார். எப்படி உங்களுக்கு நேரம் கண்டுபிடிக்க முடிந்தது? 5 இயேசு சபை குருக்கள் மெட்டாலா காலேஜிலிருந்து சேலத்தில் இருக்கிற வந்தார்கள். அவர்களும் அதைத்தான் நம்பவே முடியவில்லை. தமிழிலும் ஆங்கிலத்திலும் எப்படி 4000 பக்கத்தை பொறுமையாக உங்களால் படிக்க முடிந்தது? அவர்களுடைய வியப்பு என் வளர்ச்சிக்கு தூண்டுதல். பாருங்கள். உங்கள் மனைவி எவ்வளோ அழகாக சமைக்கின்றார். உங்கள் மனைவி எப்போது தூங்குகிறார் என்று கூட தெரியாது. வியப்புறுங்கள், நன்றியோடு இருங்கள். நம்முடைய அன்பு தாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். குழந்தையை பார்த்து அவருடைய மகன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் வியப்புறுவதற்காக. மூன்றாவதாக பிரியமானவர்களே, அம்மா அங்க வந்த உடனே இயேசு குழந்தையை பார்த்த உடனே என்ன சொன்னாங்க? மகனே, ஏன் எங்களுக்கு இவ்வாறு செய்து விட்டாய்? நானும் உன் தந்தையும் அல்லது உன் தந்தையும் நானும் உன்னை ஏக்கத்தோடு தேடினோமே, கவலையோடு தேடினோமே என்று மொழிபெயர்க்கலாம். அக்கறையோடு தேடினோமே. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய அன்பு தாய் அக்கறை கொள்ள அழைக்கின்றார்.
ஒரு குழந்தை, அதுவும் ஒரே பிள்ளைன்னா அப்பா அம்மாவுக்கு உங்களுக்கு தெரியும், பையன் சாப்பிட்டானா, என் பொண்ணு சாப்பிட்டாளா, என்ன சமைச்ச, ஏங்க எதுதான் சமைச்சேன், அவனுக்கு பிடிக்கல, தூங்கிட்டான். அப்பா எவ்வளவு வருத்தப்படுகிறார் பாருங்கள். அந்த பெற்றோருடைய நினைவெல்லாம் அந்த ஒரே குழந்தையாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு ஞானத்தில் வளர்ந்தார், உடலில் வளர்ந்தார், அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டார். மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அந்த குழந்தை காணவில்லை. பெற்ற மனது எப்படி தவிக்கிறது பாருங்கள். உறவினரோடு இருப்பார் என்று நினைத்தார்கள், அக்கறையோடு தேடினார்கள். அக்கறை கொண்டிருக்கிறீர்களா? உம் கணவர் மீது, உம் மனைவி மீது, உம் பிள்ளைகள் மீது, வயதான உங்கள் பெற்றோர் மீது. அப்போதுதான் நீங்கள் நம்முடைய தாயை பிரதிபலிக்க முடியும். அக்கறை கொண்டிருக்கிற மக்களாக நாம் எல்லாரும் இருக்க வேண்டும். பல்வேறு விதங்களிலே அது ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்த வேண்டும். சரி, அவங்க ஃபோன் பண்ணலன்னா பரவாயில்ல, ஃபோன் பண்ணி கேட்டாங்க குறைஞ்சா போயிடுவீங்க, ரொம்ப நாளாக பேசவே இல்லையே. சில பேர் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகுதான் உங்களுக்கு தெரியுது, ஐயோ அவங்க உயிரா இல்லைன்னு சொல்லிட்டு. பாவம், எத்தனையோ பேர் வெளிநாட்டெலாம் வேலை செய்கிறாங்க. அப்பா அம்மா அங்கே தனியாக இருந்து இறந்த பிறகு, நாறிய பிறகுதான் அவர்களுக்கு தெரிய வருகிறது. பாருங்கள் எவ்வளவு கஷ்டம். அக்கறை இருக்கிறதா? கவலை இருக்கிறதா உறவினர் மீது? ஏதோ மனிதர்கள் பார்ட் ஆஃப் the landscape, மரம் மாதிரி, தர மாதிரி, புல்லு மாதிரி இருந்துக்கிட்டு கண்டுக்காம தூரத்திலே இருக்கிறீங்களா? நம்ம மாதாவுடைய பிள்ளைகளாக இருக்க முடியாது பிரியமானவர்களே. பாருங்க, மனசு கொதிக்குது, மனசு ஏங்குது, பிள்ளைய காணோம், இயேசுவை பார்க்கலன்னு. அங்கே மட்டுமல்ல, ஆண்டவரை பார்க்காமல், அவருடைய வார்த்தையை வாசிக்காமல், அவருடைய திருப்பலியிலே பங்கெடுக்காமல் எப்படி நாட்களை நகர்த்துவது பிரியமானவர்களே? ஐயோ, பூசை போலேயே மனசு தேடுது ஆண்டவர் இயேசுவை. தேடலன்னா நீ எல்லாம் ஒரு மனுஷியா, மனுஷனா, உன்னெல்லாம் ஏன் தான் கடவுள் படைச்சாரோ தெரியலையே. ஆண்டவருடைய வார்த்தையை ரொம்ப நாள் வாசிக்கவில்லையே, மாதாவுடைய இந்த கோயிலுக்கு ரொம்ப நாள் போகவில்லையே.
ஆண்டவரிடம் வருவது, ஆண்டவரால் புது தெம்பு பெறுவது, இப்படித்தானே. ஆண்டவர் இல்லாமல், உறவுகள் இல்லாமல், பல நேரங்களிலே அக்கறை இல்லாமல் இருந்து விடலாம். நம் ஆண்டவருடைய அக்கறையை பாருங்கள். சீடர்களை பற்றி நாம் வாசிக்கிறோம் மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில். என்னோடு வந்து சற்றே இளைப்பாருங்கள், ஏனென்றால் அவர்களுக்கு உண்பதற்கு கூட நேரம் கிடைக்கவில்லையாம். பாருங்கள், அந்த தாய் உள்ளத்தை பாருங்கள். இந்த மக்கள் மீது மனம் இறங்குகிறேன், இவர்கள் 3 நாட்களாக என்னோடு இருக்கிறார்கள், இப்படி அனுப்பிவிட்டால் சோர்ந்து போய்விடுவார்கள். அக்கறையை பாருங்கள். இந்த அக்கறை தாயுள்ளம். கானாவூர் திருமணத்தில் மகனே ஏதாவது செய்யணும் அவங்களுக்கு அக்கறை. சீடர்கள் எல்லாம் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது, யூதாசை போல அக்கறை, சேர்ந்து ஜெபிப்பது, இதுதான் நம்முடைய அன்பு தாய். பிரியமானவர்களே, பயணிப்போம், உடனிருப்போம், நன்கு உழைப்போம், வியப்புறுவோம், பாராட்டுவோம், அக்கறை கொள்வோம், நம் அன்பு தாயை பிரதிபலிப்போம். ஆமேன்.